இங்க இத்தனை எலும்பு கூடுகளா? இந்த கண்ணாடி புறத்தோட கடைசி லெவலுக்கு நாங்க மட்டும் தானே வந்திருக்கோம்னு நினைச்சேன். அப்படின்னா இந்த கடைசி லெவலுக்கு ஏகப்பட்ட பேர் வந்திருக்காவளா? எட மவனே, என்ன டாடி எம்பட்டு போட்டோஸா? எட மவனே, இதுல நம்ம ரெண்டு பேரோட போட்டோவும் இருக்குதுடே. ஓ my God.
ஏம்பா மொட்டை, போட்டோல கூட பச்சை மிளகாய கடிச்ச மாதிரி வெறப்பா தான் இருப்பியோ?
அப்பா, இதுல அந்த டுண்டு நண்டையும் அந்த குடும்பத்தோட போட்டோலாம் இல்ல? எடே மவனே, இங்க இருக்கிற போட்டோ எல்லாம் கண்ணாடி புறத்தோட கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் வந்தவிய போட்டோடே. எடே, கிணத்துக்கு வெளியில இருக்கவிய போட்டோ இதுல தெரியாதுடே, கிணத்துக்கு உள்ள இருக்கிறவிய போட்டோ தான் இருக்கு. அப்படின்னா எம்பிட்டு பேரு கண்ணாடி புறத்தோட கடைசி ஸ்டேஜுக்கு வந்தாவளா?
எப்பா, இந்த கிணத்துக்குள்ள வந்தவிய போட்டோ இருக்குன்னு சொன்னியல்ல, அப்படின்னா இந்த குத்தீஸ்வரனோட போட்டோவை மட்டும் காணோம்.
ஆமாடே மவனே, சரியா சொன்னா, அவன் போட்டோவை மட்டும் காணோம். கண்ணாடி எப்படி உடைஞ்சது? குத்தீஸ்வரனா?
Wow, what a miracle! ஏன் போட்டோவை மாட்டி வச்சிருக்காவ?
எப்பா, நான் தான் சொன்னேன்ல, இந்த கண்ணாடி புறத்தை உருவாக்குனதே இந்த குத்தீஸ்வரன் தான். அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி தாடி வளர்த்து வச்சிருக்கானே, அவன் தான் 77 வயசு குத்தீஸ்வரன்.
எடே மவனே, இந்த போட்டோவெல்லாம் நீ கவனிச்சியாடே? என்னப்பா, இங்க இருக்கிற எல்லா போட்டோ மேலையும் ரோசா பூ ஒட்டி இருக்கு. ரோசா பூ ஒட்டின போட்டோல இருக்கிறவிய யாரும் உயிரோட இல்லைன்னு அர்த்தம்.
அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிறதுனால நம்ம போட்டோ மேல ரோசா பூ இல்லையா?
ஆமாடே, அப்படியாதான் இருக்கும்.
இன்னும் இந்த கண்ணாடி புறத்துல எவ்வளவு மர்மங்கள் தான் இருக்கும்.
அச்சச்சோ, இந்த கண்ணாடி புறத்தோட ஆள் கிணத்து பகுதிக்குள்ள வந்தவிய 3 மணி நேரத்துக்குள்ள கிணத்தோட மேல் பகுதிக்கு போயிருக்கணும். ஒருவேளை 3 மணி நேரம் கழிச்சும் அவங்க மேல போகலன்னா எரிமலை குழம்பு வந்து அவங்கள சாம்பலாக்கிரும். என்னது, எரிமலை குழம்பா? அச்சச்சோ, நாம வந்து 2 மணி நேரம் ஆயிருச்சு. அப்படின்னா இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்கா? அப்படின்னா இன்னும் 1 மணி நேரத்துக்குள்ள இந்த கிணத்தை விட்டு நாம எல்லாரும் எப்படி தப்பிக்க போறோம்? அச்சச்சோ.
ஏப்பா ஏய், யாருப்பா அங்க? சீக்கிரமா குழம்ப கொண்டாங்க.
இலை குத்தீஸ்வரா, நாங்கெல்லாம் இங்க இருந்து எப்படி தப்பிக்க போறோம்னு முழிச்சிட்டு இருக்கோம். ஆனா நீ என்னடான்னா பெரிய மாப்பிள மாதிரி இலைய போட்டு சோறு திங்க உட்கார்ந்திருக்கா.
எப்பா ஏய், அதான் அந்த புக்ல ஏதோ கறி குழம்பு ஊத்துறேன்னு சொன்னாவல, அதான் இலைய போட்டு உட்கார்ந்திருக்கேன்.
இலை குத்தீஸ்வரா, மண்டையில வேப்ப மரம் மாதிரி முடிய வளர்த்து வச்சிருக்கியே, அறிவை வளர்த்து வச்சிருக்கியா? அவங்க ஊத்துறேன்னு சொன்னது கறி குழம்பு இல்ல, நெருப்பு குழம்பு.
ஏப்பா ஏய், கறி குழம்பா இருந்தா என்ன, நெருப்பு குழம்பா இருந்தா என்ன, அவிய ஊத்துற குழம்ப நாம சாப்பிட்டு போகணும். அதுதான் நம் தமிழர் பண்பாடு.
அடடடடா, இந்த மரமண்டைக்கு நான் என்னன்னு சொல்லி புரிய வைப்பேன்?
எப்போ ஏய், யாருப்பாங்க? சீக்கிரமா குழம்ப ஊத்திட்டு வாங்க.
எடே மவனே, அவனை விடுடே. உனக்கு நல்லா தெரியுமாடே, நீ போட்ட அந்த 5 ரூபா காசு தான் மேல வந்துச்சா? அட என்னப்பா நீங்க இப்படி பேசுறீங்க? நீங்களும் தானப்பா கண்ணால பாத்திய, நான் அந்த 5 ரூபா காயினை கீழே போடுறப்போ புயல் வேகத்துல மறுபடியும் மேல நோக்கி போச்சே. ஒரு நிமிஷம் இருடா மவனே, வேற ஏதோ சில்லற காசு இருக்கான்னு பாக்கேன். அச்சச்சோ, ஒரு காசும் இல்லையேடா. எடே மவனே, உன்கிட்ட ஏதோ காசு இருக்கான்னு பாரு. எப்பா, நான் வச்சிருந்த காசையெல்லாம் காணோம்ப்பா. எடே மவனே, அந்த காசும் இல்லாம நாம எப்படி இங்க இருந்து தப்பிக்கிறது? அவ்வளவுதான், எரிமலை குழம்புலயே சாம்பல் ஆக்கிட வேண்டியதுதான்.
அந்த 5 ரூபா காசு மட்டும் எப்படி இந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகி போச்சு?
எடி வள்ளி, ரொம்ப போர் அடிக்குதுடி. வா, நாம பூவா தலைய விளையாண்டு பாப்போம்.
பூவா தலையாவா? ஓகே, எனக்கு தலை.
எட்டியா, இப்படிதான் காசை தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாடிட்டு இருப்பீங்களா? மனுஷன் மண்டைய பிச்சிட்டு இருக்கிறப்ப பூவா தலையா பூவா தலையான்னு விளையாண்டுட்டு இருக்காவ.
எடே மவனே, எடே மவனே, இங்க வா. என்னாச்சுப்பா, என்னாச்சு? என்னப்பா ஆச்சு, ஏன் கத்துறிய? எடே மவனே, இந்த போட்டோக்கள் எல்லாம் நல்லா கவனிடு. இதுல எல்லா போட்டோக்கும் ரோசா பூ மாட்டிருக்கு. நம்மளை தவிர அதோ அந்த கடைசியில இருக்கிற போட்டோவை பாருடே. இந்த போட்டோக்கு ரோசா பூ மாட்டவே இல்லை. அப்படின்னா இந்த ஆளுக்கு கிணத்துக்குள்ளதான் உயிரோட இருக்கானோ? இவனா? இவனை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. இவனை எங்க பார்த்தேன்?
ஏட்டையா, யோ ஏட்டையா.
ஐயா, என்னங்க ஐயா சொல்லுங்க.
ஏட்டையா, யாருயா இந்த ஆளு? எதுக்கு நடு ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கா?
ஐயா, இந்த ஆளு பஸ் ஸ்டாண்ட்ல தகராறு செஞ்சிட்டு இருந்தாயா, அதான் இவனை இங்க கூட்டாந்துருக்கோம்.
ஏட்டையா, இது என்ன போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா இல்ல கல்யாண மண்டபம் நினைச்சிட்டீங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல தகராறு செஞ்சானா பஸ் ஸ்டாண்ட்லயே வச்சு ரெண்டு தட்டு தட்டி அனுப்பி விடுற வேலையை விட்டுப்புட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்திருக்கியே.
எப்பா, எனக்கு இவனை நல்ல ஞாபகம் இருக்கு, நான் இவனை பார்த்திருக்கேன். என்னடா மவனே சொல்ற, இவனை பார்த்திருக்கியா? எங்க, எப்போ?
ஆமாப்பா, இந்த ஆளை நான் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்திருக்கேன். இலை குத்தீஸ்வரா, உன் போன கொண்டால.
ஆஹா, முடியாது மொட்டை, முடியாது. நான் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடணும்.
மனுஷன் உசுரோட இருப்பாமானே தெரியல, உனக்கு ரீல்ஸ் போடணுமா?
என்ன அதிசயம், இந்த ஆள் கிணத்துல சிக்னல் கிடைக்குதா? எடே மவனே, சிக்னல் முடியறதுக்குள்ள சீக்கிரமா போன போடல. சரி சார்.
ஏட்டையா, போன எடு, போன எடு. யாரு போன் அடிக்காவ? ஹலோ, ஏட்டையா ஸ்பீக்கிங். யாருங்க? ஏட்டையா, நான் தான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். இன்ஸ்பெக்டர் ஐயா, நீங்களா? Good morning sir. Sir, உங்க போன்ல இருக்கிற சிக்னல்ஸ் எல்லாம் டெட் ஆயிருச்சு. நாங்க கூட உங்களுக்கு என்னமோ ஏதோ ஆயிருச்சோன்னு பயந்தே போயிட்டோம். நல்ல வேளை சார், உங்களுக்கு ஒண்ணும் ஆகல. ஆமா ஆமா சார், நீங்க கண்ணாடிபுரத்துலயா இருக்கீங்க? ஆமா ஏட்டையா, கண்ணாடிபுரத்துல தான் இருக்கேன். ஆமா ஏட்டையா, நான் கண்ணாடிபுரத்துக்கு கிளம்பி போறப்போ ஒரு வயசான ஆளு பஸ் ஸ்டாண்ட்ல தகராறு பண்றான்னு சொன்னியே. என்னது வயசான ஆளா? என்ன ஏட்டையா, பஸ் ஸ்டாண்ட்ல தகராறு செஞ்சான்னு சொன்னியே, மறந்துட்டியா? தயவு செஞ்சு நல்லா யோசிச்சு பாரு ஏட்டையா, மண்டையில கூட முனிவர் மாதிரி கொண்ட மாட்டிருப்பானே. முனிவர் மாதிரியா? ஐயா ஐயா, ஆமாங்க ஐயா, நீங்க சொல்றது ஆளு இங்கதான் இருக்கான். ஐயா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க ஐயா, இவன் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஆளு இல்லைங்க ஐயா. இந்த ஆளு மேல சந்தேகமா இருக்கேன்னு அவன் கொண்டு வந்த மஞ்ச பைய திறந்து பார்த்தோம். அதுல என்ன இருந்துச்சு தெரியுமாங்க ஐயா? என்னடா இருந்துச்சு? அந்த பையில பழங்காலத்துல செஞ்ச ஒரு தங்க குதிரை பொம்மை இருந்துச்சு சார். என்னது, தங்கத்துல ஆனா குதிரை பொம்மையா? ஆமாங்க ஐயா, அந்த பொம்மை முழுக்க முழுக்க தங்கத்தினால செஞ்சது. இதை எங்க இருந்து எடுத்துட்டு வந்த, யாருகிட்ட இருந்து திருடிட்டு வந்தேன்னு கேள்வி கேட்டா பதிலே சொல்ல மாட்டேங்க ஐயா. அதனாலதான் இவனை உட்கார வச்சு விசாரிக்கிற விதத்துல விசாரிக்கணும்னு உட்கார வச்சிருக்கோம். ஏட்டையா, இந்த போன அவங்கிட்ட கூட, நான் அவங்கிட்ட பேசணும். ஹலோ சார், சார் நீங்க பேசுறது கேட்கல. ஹலோ ஐயா, ஐயா, ஹலோ ஹலோ. ஏய் ஏட்டையா, போன அவங்கிட்ட கொடு, போன அவங்கிட்ட கொடு. ஐயா பேசுறது கேட்க மாட்டேங்க ஐயா, சத்தமா பேசுங்க. Hello hello. எல்லாம் அந்த குத்தீஸ்வரனின் செயல். குத்தீஸ்வரா. ஹலோ ஹலோ. எடம் அவனே, என்னாச்சுடா? நான் பேசினத அவனுக்கு கேட்கலப்பா, போன வச்சுட்டான்.
அப்பாடி, எப்பா மொட்டை போன கொடுப்பா, சார்ஜே கம்மியா இருக்கு, சீக்கிரமா ரீல்ஸ் போடணும்.
வா ஏழை குத்தீஸ்வரா, ஒழுங்கா உண்மையை சொல்லுடா. இந்த கண்ணாடி புறத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி?
ஏப்பா மொட்டை, வழி எங்க இருக்குன்னு என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? I don't know மொட்டை, எனக்கு தெரியவே தெரியாது.
ஏய் குத்தீஸ்வரா, எங்களை தவிர அந்த போட்டோல உசுரோட இருக்கிறது ஒண்ணு இந்த முடி வளர்த்த முனிவரு, இன்னொன்னு ஆட்டு தாடி வச்ச நீ. உங்க ரெண்டு பேருக்கும் தான் இந்த ஆள் கிணறுல இருந்து தப்பிக்கிற வழி தெரியும். அதனால ஒழுங்கா உண்மையை சொல்லிரு, இல்லைன்னு வச்சுக்க அந்த 77 வயசு குத்தீஸ்வரன் போட்டோ பக்கத்திலேயே ஆணி அடிச்சு ஒன்ன மாட்டி விட்டுருவேன்.
ஏப்பா மொட்டை, நம்புப்பா, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
இங்க இருந்து தப்பிச்சு போற உதவியா இருக்கிற அந்த 5 ரூபா காசும் இப்போ மேல போயிருச்சு. இங்க இருந்து தப்பிக்க வேற வழியே இல்ல. ஒழுங்கா உண்மையை சொல்லிடு, இங்க இருந்து எப்படி தப்பிக்கணும்?
ஏன்பா மொட்டை, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, நான் சொல்லட்டா?
ம், சொல்லு.
எல்லாரும் என் பின்னாடி வாங்க.
இலை, எங்களை எங்களை கூட்டு போறா? இலை குத்தீஸ்வரா, இப்போ என்ன செய்யலான்னு இருக்கா? உண்மையை சொல்லு.
எப்பா மொட்டைகளா, உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் காட்டவா?
இலை, இது அந்த புள்ள வாங்கின முட்டை மார்க் பேப்பர் தானே?
இந்த பேப்பர்ல 5 ரூபாய் கீழே போடவும்னு எழுதி அனுப்புவோம். தயவு செஞ்சு 5 ரூபாய் கீழே போடவும். பறந்து போ.
இலை குத்தீஸ்வரா, அந்த பேப்பர் எப்படி மேல வரைக்கும் பறந்து போவோம்?
மொட்டைகளா, அங்க பாருங்க, காத்து நல்லா வேகமா அடிக்குதா?
ஆமா, கிணத்துக்குள்ள எப்படி காத்தடிக்குது?
அது சாதாரண காத்து இல்ல மொட்டை, அனல் காத்து. நல்லா சென்ஸ் பண்ணி பாரு, காத்து நல்லா சூடா இருக்கும் பாரு.
ஆமாடே, காத்து நெருப்பு மாதிரி கொதிக்குது.
இங்க பாரு மொட்டை, இன்னும் இந்த இடம் கொஞ்ச நேரத்துல நெருப்பால அழிய போகுது. அதுக்குள்ள நாம இங்க இருந்து தப்பிச்சாகணும். இந்த இடத்தை சுத்தி ஒரே பாறைகளா இருக்கிறனால அங்கிருந்து வர காத்து வேற எங்கேயும் போக முடியாம வேற வழி இல்லாம மேல நோக்கி தான் போகும். அதனால அந்த முட்டை மார்க் பேப்பரு அந்த காத்தோட உதவினால கண்டிப்பா கிணத்துக்கு மேல போயிடும்.
முட்டை மார்க்கா? தயவு செஞ்சு
5 ரூபாய் கீழே போடவும்.
எம்மாடி, அவிய எல்லாரும் ஆபத்துல இருக்காவளா? யாய் பிள்ளைவளா, அவிய எல்லாரும் ஆபத்துல இருக்காவளா? சீக்கிரமா எல்லாரும் அதை தூக்கி போடுங்க.